வணக்கம், big topic with Karthick MaayaKumar. உலகளாவிய மருத்துவர்கள் ஒரு கேஸை பார்த்து இப்போ ஆடி போயிருக்காங்க. இதை பற்றியும் இந்த ஆணுறை சார்ந்த விழிப்புணர்வு இருக்குல்ல, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். இந்த உலகம் முழுக்கவே நிறைய மருத்துவ இதழ்கள் இருக்குல்ல, அதில் ரொம்ப வித்தியாசமான இந்த மெடிக்கல் கேசஸை பற்றி நிறைய பதிவுகளை போடுவாங்க. அப்படி ஒரு குறிப்பிட்ட மெடிக்கல் ஜேர்னலில் ஒரு பதிவு போடப்பட்டிருக்கு. உலகம் முழுக்கவே இருக்க டாக்டர்ஸ்லாம் எப்படிப்பா இது சாத்தியம், எப்படி வாய்க்குள்ளே போயிருக்கோம், எப்படி வயிற்றுக்குள்ளே அது இருந்திருக்கும், எப்படி அந்த நபர் இதோடவே வாழ்ந்திருக்காரு சில மணி நேரங்கள் வரைக்கும், அந்த நபர் இதனால் ஏற்பட்ட வலியால் எவ்வளோ துடிச்சிருப்பாரு, டாக்டர்ஸ் இதை முத முதல்ல பார்த்தப்ப எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க, அது இதுன்னு உலகளாவிய டாக்டர்ஸே மிரண்டு போய் அந்த ஆர்டிகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு ஆர்டிகல் தாங்க இப்போ உலகம் முழுக்கவே அப்படி பேசப்பட்டுட்டு இருக்கு. என்னப்பா பில்டப்லாம் ஓவரா இருக்கு, அப்படி என்னதான் ஆச்சு இந்த மருத்துவ உலகத்தில் இப்போ ஏற்படுற கேஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். எங்கே இந்த சம்பவம் நடந்திருக்குன்னா அமெரிக்காவில். அமெரிக்காவை சேர்ந்த ஒரு 34 வயது மதிக்கத்தக்க ஒரு நபருங்க. இவருக்கு இந்த அடிவயிறில் பயங்கரமான வலி இருந்திருக்கு. அந்த வலியால் பயங்கரமாக துடிச்சிருக்காரு மனுஷன். திடீர்னு குமட்டல் ஹெவியாக மாறுது. அது ஒரு கட்டத்தில் வாமிட்டிங்கில் கொண்டு போய் விடுது. தொடர்ந்து வாந்தியாக எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் கீழே வலி, இன்னொரு பக்கம் வாந்தியாக வந்துக்கிட்டே இருக்கு. அவர் இந்த ஒரு நாள் முழுக்கவே பட்ட கஷ்டம் இருக்கே, உச்சக்கட்ட கொடுமையாக இருந்திருக்கு. சாப்பாடு சாப்பிட்ருக்காப்புல, ஏன்னா வாமிட் பண்ணி எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டாரு. திருப்பி உள்ளே ஃபுல் பண்ணனால சாப்பாடை சாப்பிட்ருக்காரு, சாப்பிட முடியல. அதுவும் சாப்பிட்ற ஒவ்வொன்றுமே வாந்தியாக வெளியே வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தண்ணியை குடிக்கிறாருங்க. அட்லீஸ்ட் இதையாச்சும் வச்சு நம்ம பசி ஆற்றிக்கலான்னு, அதுக்கும் பிரயோஜனம் இல்லை. தண்ணியை குடித்தாலும் அந்த தண்ணியை வாந்தியாக வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. 24 மணி நேரத்தில் அந்த மனுஷன் இவ்வளோ பிரச்சனைகளை மட்டும் இல்லை, கூடவே இன்னொரு பிரச்சனை ஃபேஸ் பண்ணாரு. மலம் வெளியேறலை, உள்ளே எதுவுமே போட முடியல. ஏற்கனவே போட்ட இருக்கும் பாருங்க உள்ள, அதில் கொஞ்சம் நஞ்சம் வெளியே வாமிட்டில் வந்துருச்சு. மிஞ்சி இருக்கிறத மலத்தின் மூலமாக வெளியேற்றலாம் பார்த்தா அதுக்கும் முடியல. இந்த விஷயங்கள்லாம் கேட்கறதுக்கு எளிமையாக இருக்கும். ஆனால் 24 மணி நேரத்துக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா எப்படி இருக்கும்? இப்போ உங்களால் ஃபீல் பண்ண முடியுதா? Sir right. உடனே அந்த நபர் என்ன பண்ணுறாரு, அடிச்சு பிடிச்சி ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாருங்க. ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸ் முதல்ல என்ன நினச்சிருக்காங்க, சரி எதனா ஃபுட் பாய்சன் ஆயிருக்கலாம், இல்லை வேறு எதனா சின்ன பிரச்சனை வயிற்றுக்குள்ளே இருந்திருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இவரை முதல்ல ஆரம்ப கட்ட சோதனைக்கு உட்படுத்துகிறாங்க. ஆனால் அந்த மனுஷன் வலியில் துடிக்கிறத பார்த்து டாக்டர்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, இது வேலைக்கு ஆகாதுன்னு சிடி ஸ்கேன் இருக்கு பாருங்க, இது மாதிரி ஒரு சில சோதனைகளை முன்னெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிடி ஸ்கேனோட ரிப்போர்ட் வந்துச்சுங்க. அதை பார்த்துட்டு என்னது இது, வயிற்றுக்குள்ள வித்தியாசமாக ஒரு உறுப்பு முளைச்சிருக்கா மாதிரி இருக்கு, புதுசாக இருக்கு, இது வரைக்கும் இது போல பார்த்ததே இல்லையான்னு, அதாவது ப்ரிலிமினரியில் ஓகேவா அந்த சிடி ஸ்கேனை பார்த்து முளைச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா இன்டெப்த்தாக அவங்க பார்க்கும்போது தான் தெரியுது, அட பாவி என்னடா வேலை பார்த்து வச்சிருக்குன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட வேலையை தான் அந்த பைபிளில் பார்த்து வச்சிருக்கு. இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் அந்த ரிப்போர்ட்டுங்க.
இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா சிறுகுடல் பகுதி இருக்குல்ல, அங்கே ஒரு சராசரி எடை கொண்ட வாழைப்பழம் ஒன்று சிக்கிட்டு இருக்கு. ஓகேவா? அந்த வாழைப்பழம் கூட அந்த டாக்டர்ஸ்க்கு அதிர்ச்சி அளிக்கல, அது மேலே இருந்த ஒரு விஷயம் தான் அதிர்ச்சியை கொடுத்துச்சு. இந்த காண்டம் இருக்குல்ல, ஆணுறை, அதுக்குள்ள வாழைப்பழத்தை வச்சுட்டு அந்த பழத்தை முழுமையாக கவர் பண்ணிட்டு அது வயிற்றுக்குள்ளே இருக்கு. எப்படி இது நடந்திருக்கும்? டாக்டர்ஸ் இதுக்காக தான் அவ்வளோ மலைச்சு பார்க்குறாங்க. இதுக்கப்புறம் டாக்டர்ஸால் பொறுமையால் இருக்க முடியலைங்க, விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மரண வாக்குமூலம் நேரத்தில் போலீஸ் வந்து பேஷண்ட் கிட்ட பேசுவாங்க பார்த்தீங்கன்னா, கேள்விகளாக போட்டு எப்படியாவது பதிலை வாங்கிடுவாங்க. என்ன காரணம், ஏது காரணம், இல்லை மற்றபடி யாரை பற்றி சொல்லணும், எல்லா பதிலும் வாங்கிடுவாங்க. அது மாதிரி அந்த பயபுள்ள கிட்ட டாக்டர்ஸ் அவ்வளோ கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. யோ, எப்படியா இது உனக்குள்ளே போச்சு? வாழைப்பழத்தை எதுக்காக ஆணுறைக்குள்ளே வச்சு நீ உள்ளே எடுத்த, எப்படி எடுத்த ஃபர்ஸ்ட்டு, நம்பவே முடியலன்னு அவங்க எல்லாம் ஆடி போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பயபுள்ளிட்ட பேசி எல்லா மேட்டரையும் வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ என்னன்னா, இந்த ஹார்மோனல் ரேஜுக்காக அந்த பயபுள்ள இந்த விஷயத்தை பார்த்து வச்சிருக்கு. ஆக்சுவலாக பல மாதங்களாகவே மன அழுத்தத்தில் இருந்திருக்காப்லையா. எதுக்காக நினைக்கிறீங்க? இந்த உடல் உறவு இருக்குல்ல, இதில் சலிப்பு தட்டி போயிடுச்சான். ஸோ அடுத்த கட்டமாக இதில் போகணுன்றதுக்காக தான் இந்த ஹார்மோனல் ரேஜுக்காக இந்த வேலையை பார்த்து வச்சிருக்காராம். அதுவும் ஏதோ ஒரு பயபுள்ள ஒரு ஐடியா கொடுத்துருக்கு, பொட்டாசியம் பலூன். இந்த ட்ரிக்கை நீ ஃபாலோ பண்ணனா கண்டிப்பாக அடுத்த கட்ட சுகம் உனக்கு கன்ஃபார்ம் அப்படின்ட்டு. அந்த வாழைப்பழம் அதிகமாக சாப்பிட்றதுக்கு காரணமே பொட்டாசியம் உள்ளே இருக்குன்றதுனால தான். ஓகேவா? ஸோ பொட்டாசியமை வாழைப்பழம்னு எடுத்துக்கிச்சு பயபுள்ள, அது கூட பலூன் இருக்கிறத இந்த அந்த காண்டம் இருக்கு அதை எடுத்துக்கிட்டாப்புல. ஸோ காண்டமை பலூனாக மாற்றி பொட்டாசியத்தை வாழைப்பழமாக மாற்றி உள்ளே அதை இன்சர்ட் பண்ணி அவருக்குள்ளே செலுத்திட்டு இருக்காரு. இதை கேட்குற நீங்களே ஷாக் ஆயிருப்பீங்க, என்னடா உலகத்தில் இப்படி தான் நடக்குதான்னு சொல்லிட்டு. இந்த டாக்டர்ஸ் நிலைமை யோசிச்சு பாருங்க. அவங்களோட கரியரில் எவ்வளோ பேஷண்ட்ஸை பார்த்துருப்பாங்க, எவ்வளோ ஆப்ரேஷன்ஸை முன்னெடுத்திருப்பாங்க. ஆனால் இது போல் இந்த ஸ்கேனில் ஒரு ரிசல்ட் வருதுன்னா அது அவங்களுக்கே மலைப்பை தான் கொடுத்துருக்கோம். இதுக்கப்புறம் ஷாக்கான டாக்டர்ஸ் அதே அதிர்ச்சியில் ஆப்ரேஷன் ஆரம்பிக்கலான்னு எல்லா ஆயத்த பணிகளும் மேற்கொள்கிறாங்க. இந்த மலம் வர பகுதியில இருந்து இந்த குறிப்பிட்ட பொருளை வெளியே எடுக்கிறாங்க. இதுக்காக அவங்க பயன்படுத்தின ஆப்ரேஷன் சாதனம் இருக்குல்ல, அது அப்புறம் முழுமையாக வெளியே எடுக்கப்பட்ட அந்த காண்டம் சுற்றப்பட்ட வாழைப்பழம் இருக்கு பாருங்க, இது ரெண்டுத்தையுமே பார்த்தாங்க. சொல்றதுக்கு எவ்வளோ வித்தியாசமா இருக்கு பார்த்தீங்களா? காண்டம் சுற்றப்பட்ட வாழைப்பழம், ஏதோ இதை வச்சு புதுசாக ஒரு விஷயமே ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்கலாம் போல இருக்கு. அப்பேற்பட்ட புது விஷயமா இருக்கு இப்போ இருக்க மனித குலத்துல. இந்த ஸ்கிரீன்ல தெரியுது பார்த்தீங்களா, இந்த நீலக்கலர் டப்பாக்குள்ள ஒரு விஷயம், இதுதாங்க அது. அந்த மனுஷன் வயிற்றுக்குள்ளது எடுத்தது. இந்த ஆணுறை எது வரைக்கும் சுற்றி முடிச்சு போட்டு வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, கீழே வரைக்கும் ஃபுல்லாக வாழைப்பழம். இதுக்கப்புறம் அந்த பேஷண்ட்டை டாக்டர்ஸ் எப்படி பார்த்துருப்பாங்கன்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் உடனே டிஸ்சார்ஜ் பண்ணலாங்க. அவரை ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்த்தாங்க, ஃபர்தராக என்ன நடக்குது, முந்தைய மாதிரி வலி எதனா வருதான்னு சொல்லிட்டு. வலி எதுவும் வரல அவருக்கு, சாப்பாடு சாப்பிட முடியுது, அதை மலமாக கழிக்கவும் முடியுது. ஸோ அப்லோடு டவுன்லோடு ரெண்டும் கரெக்டாக இருக்கா? இதுக்கப்புறம் டாக்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஓகேப்பா எல்லாம் சரியாயிடுச்சு, நீங்கள் கிளம்புங்கன்ட்டு 3 நாட்களுக்கு பிறகு டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் மக்களே, எதுக்காக உலக அளவில் இருக்க டாக்டர்ஸே இந்த ஒரு கேஸை பார்த்து மிரண்டு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்திருக்குங்க, நான் அதையும் பதிவு பண்ணுறேன். இதை ஒரு சில மருத்துவர்களே சொல்கிற விஷயம் தான். அதாவது இதே காண்டம் இருக்குல்ல, இதுக்குள்ள மருந்துகளை ஃபுல்லாக போட்டுட்டு அதை முழுங்கிடுவாங்களாம்.
கேட்டால் ஒரு ஒரு மருந்தாக போட்டால் என்னால் முடியாது, அதோட பவர் எந்த அளவாக இருக்கும்னு தெரியாது, ஒரேடியாக போட்டால் முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு நினச்சி இந்த பைத்தியக்கார வேலையை பார்த்துருக்காங்க. அதுக்கு அவங்க பயன்படுத்தணும் இதே காண்டம் தான். காண்டமை எதுக்கு பயன்படுத்தணும், ஆனால் எதுக்கு பயன்படுத்திருக்காங்க பாருங்க. இந்த காண்டமுக்குள்ளே வாழைப்பழத்தை வச்சிருக்க இந்த ஒரு விஷயம் மருத்துவ உலகிலேயே மொதல் முறையாக நடந்திருக்கு இந்த கேஸ். இதுக்கு முன்னாடி காண்டமை பேஸ் பண்ணி மெடிசன்ஸ்னு பார்த்தா இப்போ அடுத்த கட்ட வளர்ச்சியாக இது வந்திருக்கு. எது எதில் வளர்ச்சி இருக்கணுன்ற ஒன்று இருக்குது, ஆனால் எங்கே வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க பாருங்க. இவ்வளோ வித்தியாசமான ஒரு கான்டென்ட்டை நான் உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கேன். இதே நேரம் ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட பெருசாக கொண்டு போக விரும்புகிறேன். இந்த ஆணுறை சம்பந்தமான விழிப்புணர்வு இருக்குல்ல, இதை உங்ககிட்ட முடிஞ்ச அளவுக்கு புகுத்த ட்ரை பண்ணுறேன். அண்ட் இந்த ஆணுரை பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ்லாம் இருக்குங்க. அதையும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஓ இதெல்லாம் இருக்கா, இவ்வளோ விஷயம் இருக்கா அதுக்கு பின்னாடின்னு ஒரு மலைப்பு ஏற்படும். இப்போ கான்டென்ட்டுக்குள்ளே ஃபர்தராக ட்ராவல் பண்ணலாமா? இந்த காண்டம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ரீசன் தான். ஒன்று, இனப்பெருக்கத்தை கண்ட்ரோல் பண்ணணும். இனப்பெருக்கம்னா எல்லா மிருகம் மனுஷன் எல்லா உயிரையும் ஒன்றா பார்க்கலாம். இனப்பெருக்கம்னு பொதுவாக சொல்கிறேன், மனுஷன் பண்ணாலும் சரி விலங்குகள் பண்ணாலும் சரி. நாம் உடலுறவு கொள்றப்ப நம்மளோட விந்தணு, ஆண்களோட விந்தணு பெண்களோட கருமுட்டையில் சேர்றப்ப ஆட்டோமேட்டிக்காக குழந்தை அப்படின்ற ஒன்று ஃபார்ம் ஆகுது. இந்த ப்ராசஸ் இருக்குல்ல, விந்தணு பெண்ணுக்குள்ளே போகிற அந்த ப்ராசஸ், இந்த ஒரு ப்ராசஸை தடுக்கிறதுக்காக தான் இந்த காண்டம் அப்படின்ற ஒன்று கொண்டு வரப்பட்டுச்சு. ஸோ இது மூலமாக பர்த்தை கண்ட்ரோல் பண்ண முடியும். அதாவது உடல் இச்சை அப்படின்றது அதோடு நின்றுடணும். அதுக்கு அடுத்த லெவலில் ஒரு உயிர் உருவாகி வெளியே வந்துருச்சுன்னா இருக்கிற மக்கள் தொகை இன்னும் அதிகமாகும். புரிஞ்சிச்சா? ரெண்டாவது என்ன ஒரு காரணம்னு பார்த்தீங்கன்னா நோய் பரவலை தடுக்கிறதுங்க. ஏன்னா டிராப்லெட்ஸ் மூலமாக நிறைய நோய்கள் பரவுற தன்மை கொண்டது. இது மாதிரி பல காரணங்களை முன்னிறுத்தி தான் இந்த பாதுகாப்பான உடலுறவுக்காக காண்டமை பயன்படுத்துங்கன்னு அரசு பல வருஷங்களாக விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கு. சில தப்பிய விந்தணுக்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது உடலுறவு கொண்டுகிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் இந்த குறிப்பிட்ட காண்டம்ல எங்கேயாச்சும் விரிசல் ஏற்பட்டிருக்கும், அது டேமேஜ் ஆகிட்டு இருக்கும். அந்த டேமேஜ் வழியாகவும் விந்தணுக்கள் பயணித்து பெண்ணோட உடம்புக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் உயிராது மாறி இருக்கிறது நடந்திருக்கு. இதுக்காக அந்த காண்டம் கம்பெனிஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு எதிராக கோர்ட்டில் கேஸ் போடுற அளவுக்குலாம் ஒரு சிலர் யோசிச்சிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. நீங்கள் காண்டம் போடாமல் உடலுறவு கொள்றீங்க பார்த்தீங்களா, இதை விட காண்டம் போட்டு நீங்கள் உடலுறவு கொள்றீங்க அப்படின்னா 10,000 மடங்கு வரைக்கும் சேஃப்னு அர்த்தம். இந்த நோயை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறேன் பார்த்தீங்களா, காண்டமை போட்டு நீங்கள் உடலுறவு கொள்றீங்கன்னா எந்த அளவுக்கு நோய் பரவல நீங்கள் தப்பிக்க முடியும்னு சொல்லிட்டு அதை இன்னும் எலாபரேட்டாக பார்க்கலாம். STIs அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் இன்ஃபெக்ஷன்ஸ். இந்த உடலுறவு கொள்கிற நேரத்தில் ஏதாவது தொற்று பரவுது பார்த்தீங்களா, இதை தான் செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் இன்ஃபெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பேற்பட்ட ஒரு பிரச்சனையிலிருந்து நம்மளை காக்கிறதும் இந்த காண்டம் தான். இதில் உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால் கனோரியா, இந்த குறிப்பிட்ட தொற்றுல இருந்து 90% வரைக்கும் நாம பாதுகாப்பாக இருக்க முடியும் காண்டமை பயன்படுத்தி உடலுறவு கொண்டோம் அப்படின்னா. ஹெப்படைட்டிஸ் பிலையும் அதே 90% பாதுகாப்பு நம்மளுக்கு உறுதி. அண்ட் கிளமிடியா தொற்று எடுத்துக்கிட்டீங்கன்னா 50% இருந்து 90% வரைக்கும். ட்ரிகோமோனாசிஸ் எடுத்துக்கிட்டா 90%. அண்ட் சிஃபிலிஸ் எடுத்துக்கிட்டா 50% இருந்து 90%. அண்ட் அல்டிமேட்டா இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை தான், HIV 85% நம்ம பாதுகாப்பாக இருக்கலாம். இந்த பாதுகாப்புன்றது காண்டம் நீங்கள் பயன்படுத்தினா மட்டும். சரி, ரைட்டு. இன்னைக்கு வரைக்கும் இந்த காண்டம் வாங்க தயங்குற அதிகமான மக்கள் இருக்கிற நாடுகள் பட்டியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் முதல்ல வந்து நிற்கிறது பிரிட்டன் தான். பிரிட்டன் மக்கள் இப்போ வரைக்கும் இந்த காண்டம் வாங்குறதுக்கு அவ்வளோ தயங்குறாங்களாம். கிட்டத்தட்ட 56% பிரிட்டன் மக்கள் தயங்குறாங்களாம்.
1975 பார்த்தீங்கன்னா முத முறையாக ஒரு விஷயம் அரங்கேற்றப்படுதுங்க. சாதனைன்னு சொல்ல முடியாது, அந்த விஷயம் அரங்கேற்றப்படுது. அதாவது இப்போ நம்ம டிவியில் பார்க்குறோம்ல இந்த காண்டம் பேஸ் பண்ண அட்வர்டைஸ்மெண்ட், இது முத முறையாக டிவியில் ஒளிபரப்பப்பட்டது பார்த்தீங்கன்னா 1975 தான். இந்த ஆடை வெளியிட்டது ட்ரோஜன் அப்படின்ற நிறுவனம் இருக்கு பாருங்க, அதுதான். இவங்களுக்கு அப்புறம் தான் பல நிறுவனங்கள் இந்த காண்டம் அட்வர்டைஸ்மெண்ட்டை டிவியில் பிளேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. காண்டம் இப்போ வரைக்கும் இருக்கிற ஷேப் இருக்குல்ல, மாற்றமே இல்லை. மொதல் வாட்டி காண்டம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சுல, அதுலேருந்து இப்போ வரைக்கும் மாற்றம் அடையாத ஒரு வடிவத்தை கொண்டிருக்கிறதா இந்த காண்டம் ப்ராடக்ட். காண்டம் வரத்துக்கு முன்னாடி பெண்கள் அதிகமாக சிரமப்பட்டாங்க. இது எத்தனை பேர் தெரியும்? ஏன்னா பல பேர் இதில் வேற மாதிரி கூட்டம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை இதுதான். ஏன்னா உடலுறவு செஞ்ச பிற்பாடு, காண்டம் இல்லாத உடலுறவு செஞ்ச பிற்பாடு பெண்கள் இந்த கருத்தடைக்காக பல விஷயங்களை ஹேண்டில் பண்ணுவாங்க. அதெல்லாம் அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஸோ பெண்களுக்கான இந்த சிரமத்தை குறைக்க வந்தது தான் இந்த காண்டம்ஸ். குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க இந்த காண்டம் இல்லாமல் உடலுறவு பண்ணுறது ஓகே, வரவேற்கத்தக்கது. ஆனால் குழந்தை வேண்டாம், எனக்கு அந்த நேரத்துக்கு உடலுறவு கொண்டா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க காண்டமை கண்டிப்பாக பயன்படுத்தலாம். ஆனால் என்ன கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா, உலகம் முழுக்க எடுத்துக்கிட்டால் 25% ஜோடிகள் மட்டும்தான் காண்டம் பயன்படுத்துகிறாங்க உடலுறவு நேரத்தினப்ப. மற்றபடி பெருசாக யாருக்கும் காண்டம் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதை பற்றின அவேர்னஸும் பெருசாக இல்லாமல் இருக்குது. 40% பெண்களால் தான் காண்டம் வாங்கப்படுது. இது செம இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டாக இருக்குல்ல. அதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன தெரியுமா? ஒரு சில நாடுகளோட இராணுவத்தினர் என்ன பண்ணுவாங்க, துப்பாக்கியை சுற்றிலும் இந்த காண்டம் இருக்கு பாருங்க, இதால் கவர் பண்ணிடுவாங்க. இதுக்கு காரணம், இந்த துப்பாக்கி இரும்பால் உருவாக்கப்பட்டிருக்குல்ல, இது துருப்பிடிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக. காண்டம் இது போல விஷயங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் பயபுள்ள அந்த பேஷண்ட் என்ன பண்ணாப்ல, காண்டமுக்குள்ள வாழைப்பழத்தை சொருகிட்டு அதை எடுத்து வயிற்றுக்குள்ள சொருகி இருக்காரு. இப்போ நீங்க பார்க்க போற காண்டம் ஃபேக்ட் சில பேர் கோபத்தை கூட ஏற்படுத்தலாம், சில பேருக்கு ஓ இதுல இந்த மேட்டர் இருக்கா அப்படின்னு கூட ஒரு வியப்பை ஏற்படுத்தலாம். ஆனால் எப்படி எந்த பெர்ஸ்பெக்டிவ்ல புரிஞ்சுக்கணுன்றதை மக்கள் உங்ககிட்டே வழக்கம் போல விட்டுறேன். இந்த Valentine's Day இருக்குல்ல, காதலர் தினம், இது எப்போ ஒரு வருஷமா வரும்? பிப்ரவரி 14ஆம் தேதி. அதுக்கு முன்னாடி நாள், அதாவது பிப்ரவரி 13ஆம் தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் காண்டம் டே, சர்வதேச ஆணுறை தினம்னு அர்த்தம். எதுக்காக இந்த நாளுக்கு முன்னாடி இது வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, லவர்ஸ் டே இந்த 14 பிப்ரவரி 14 லவ் மேக்கிங் டேவா நிறைய பேரால் பார்க்கப்படுறது பிப்ரவரி 13. ஏன்னா முன்னாடி நாள் ஃபுல்லாக அவங்க ஜாலியாக அங்கங்கே சுற்றிட்டு நைட்டு 12 மணிக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இந்த வேலண்டைன்ஸ் டேவை பல ஜோடிகள் செலிப்ரேட் பண்ணுவாங்க. அவங்க தனியாக வெளியே போகிறதா இருக்கட்டும், நிறைய ஹோட்டல்ஸில் அவங்க அறைகள் எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லைனா வீட்டுக்குள்ளேயே அவங்க இருந்து கொண்டாடுறதா இருக்கட்டும், இது போல விஷயங்கள் நடக்கும். இந்தியா மட்டும் மனசில் வச்சு பார்க்காதீங்க, உலக அளவில் இருக்காங்க பார்த்தீங்கன்னா ஜோடிகள், அவங்க எல்லாரும் மனசில் வச்சு பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு கனெக்ட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் லவ் மேக்கிங் அப்படின்றதும் ஒரு ப்ராசஸாக வரலாம். அது அதிகமாக நடக்கிறப்ப ஆணுரைகளும் அதிகமாக இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் லவ் மேக் பண்ண போயிட்டு அது ஒரு குழந்தைக்கு அடித்தளமாக அமைஞ்சிருச்சுன்னா உங்களோட நாலேஜ் இல்லாமல் ஒரு உயிர் இந்த உலகத்தில் பிறக்க நேரிடலாம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. ஸோ அதனால தான் காதலர் தினத்தை தொடர்பு படுத்தியே இந்த ஒரு விஷயத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இது ஆக்சுவலாக விழிப்புணர்வான்னு கேட்டீங்கன்னா அப்சல்யூட்டாக சொல்லலாம், இது விழிப்புணர்வு தான். இதில் எந்த விதமான கேலி கிண்டல் கிடையாது. ஏன்னா ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன், அவ்வளோதான். இது இல்லை அது இல்லைன்னா யாருமே மறுக்க முடியாது, ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன். இல்லை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா, உலகம் முழுக்க ஒரு சர்வே கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, ஒவ்வொரு பிப்ரவரி 14ஆம் தேதியும் 87 காண்டம்ஸ் பயன்படுத்தப்படுதான் ஒரு செகண்டுக்கு. உலகம் முழுக்கவே ஒரு வினாடிக்கு 87 காண்டம்ஸ் பயன்படுத்துகிறாங்க. இது எது எண்ணிக்கையில் ரொம்ப அதிகம் நினைக்காதீங்க, ரொம்ப குறைவு. விழிப்புணர்வு இன்னும் உங்களுக்கு அதிகமானால் மட்டும்தான் இந்த காண்டம்ஸ் பயன்படுத்துகிறவங்க எண்ணிக்கையும் அதிகமாகும். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், 2023 வந்துருச்சு, ஜனவரியும் முடிஞ்சிருச்சு, பிப்ரவரி ஆரம்பிக்குது. ஸோ காதலர் தினத்துக்கு இன்னும் 14 நாட்கள் தான் இருக்குது. புரிஞ்சோம் பிஸ்தா. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.